செந்துறை அருகே நாகல்குழி கிராமத்தில் செல்வ விநாயகர் கோவில்களுக்கு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள நாகல்குழி கிராமத்தில் ஐயனேரி கரையில் அருள்மிகு செல்வ விநாயகர் கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து கடந்த 26ஆம் தேதி கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்களும் தொடர்ந்து விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி பூஜை, கோ பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் தினம்தோறும் நடைபெற்றது. இன்று காலை 2 கால யாக பூஜை நடைபெற்ற பின்பு யாகசாலையில் வைக்கப்பட்டு பூஜை செய்த புனித நீரையும் மற்றும் பல்வேறு புனித தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்டு பூஜை செய்யப்பட்ட புனித நீரும் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து மேலதாளங்கள் முழங்க மங்கள இசையுடன் ஊர்வலமாக கிராம பொதுமக்கள் முன்னிலையில் கோவில் கோபுரத்திற்கு எடுத்து சென்றனர். பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத கோவில் கோபுர கலசத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மகா கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.